என்னாடி காலங்காத்தால இங்க வந்து உக்காந்துட்ட?
பின்ன உன்ன மாதிரி தண்டமாவா இருக்கேன்? நான் ஆஃபீஸ் போவேனா? கிளம்பு.
ஆஹ, வேலைக்கு போறோன்ற எகத்தாளம் கண்ணுல தெரியுது. ரொம்ப சீன் போடாதடி, நாங்களும் வேலைக்கு போவோம்.
சீக்கிரம் போ, இல்லைன்னா உங்க அப்பா ரம்பத்தை எடுத்துட்டு வந்துருவாரு.
அடிங்க, யார பத்தி என்ன பேசுற? அவர் யார் தெரியுமாடி? இன்னைக்கு தேதிக்கு அஞ்சரை கோடி ரூபா பெருமானம் உள்ள மூணு ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மூவாயிரம் ரூபாய்க்கு வித்த வள்ளல்டி அவரு. அவரை பத்தி தப்பா பேசுற உன்னை போட்டேன்னு வை.
டேய், என்னடா பண்ற?
டாடி!
வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமியை கை நீட்டி அடிக்கிற?
மகாலட்சுமியா? டாடி, இதுக்கு முன்னாடி மகாலட்சுமியை நேர்ல பாத்திருக்கியா நீ? ஓ ஷிட், யாருமே பாத்திருக்க மாட்டாங்கல்ல.
ஆ, இப்படிதான்ப்பா. ஏன்டா காலைல லேட்டா எந்திரிக்கிற, சீக்கிரமா எந்திரிச்சாதான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னா என்ன அடிச்சுட்டான்ப்பா. அடிச்சதும் இல்லாம திமிரா வேற பேசுறான். இந்த வீட்ல உன்னை அடிச்சா கேக்குறதுக்கு யார் இருக்காங்கன்னு.
டேய், அவ எங்க வீட்டு பொண்ணுடா, அடிக்கிற வேலை வச்சுட்டா கொன்னுடுவேன் நானு. டேய், நான்லாம் பொண்ணுங்களை எப்படி மதிச்சேன் தெரியுமாடா? அந்த காலத்துல நான்லாம். போடா டேய், இதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது?
ஹம், ரொம்பன்னு சொன்னா என்னைய அடிக்க வர மாவனே சாவுடி. தம்பி ரத்தம் வருது பாரு, தொடச்சிட்டு சீக்கிரம் வந்து சேரு வா.
ஸ்கிப் இன்ட்ரோ. ஐயோ, யாரும் வரல. ஆஹா, எஸ்எஃப்எக்ஸ்ல பூந்து விளையாடி இருக்கானுங்களே.
டேய்,
ஐயோ, ஏ, ப, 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 ஒரு நிமிஷம்.
என்ன என்ன கருமத்தரா பாத்துட்டு இருக்க?
இல்ல இல்ல இல்ல, இது நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. இங்க பாரு, நான் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன். இது என் தலைவியோட வாழ்க்கை வரலாறு. இத பாக்குறதுக்கு
ஏச்சி வாய மூடு. அசிங்கமா இல்ல உனக்கு? எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா இது?
ஐயோ, அது உனக்கு சொன்னா புரியாது. இங்க பாரு, என் தலைவியோட வாழ்க்கை வரலாறு அன்கட் வெர்ஷன் எனக்கு இப்பதான் கிடைச்சது. இங்க பாரு, இத பார்க்கணும்ன்றது சின்ன வயசுல இருந்து என்னோட வாழ்க்கை கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே.
குடு குடு. உன்னை இப்பவே அம்மா கிட்ட சொல்லி ஒண்ணு இல்லன்னு பண்றேன் பாரு.
ஊரி அம்மா கிட்டயா?
குடு குடுறா, குடு குடுடா, குடுத்துரு.
முடியாது முடியாது. இங்க பாரு, இங்க பாரு, விட மாட்டேன் விட மாட்டேன். விட்டா நீ கமெண்ட போட்டு தந்துருவேன், விட்டா நீ கமெண்ட போட்டு தந்துருவேன்.
குடுக்க புரியல, குடுடா.
விட மாட்டேன் விட மாட்டேன்.
என்னம்மா மேல சத்தம்?
அம்மா அப்பா உள்ளுட்டா.
டேய்
டாடி,
ச்சே, என்னடா இவ்வளவு அவசரம்? அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியாச்சுல, அதுக்குள்ளையா? இந்த காலத்துல ச்சே, சின்ன சிறுசுங்க அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க.
ஐயோ டாடி, நீங்க நினைக்க,
அதுக்காக இப்படியா? முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளியே கிளம்புங்க.
ஐயோ
நானும் இதுதான்ப்பா சொன்னேன் இவன் கிட்ட, வேண்டாம்டா இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏ
ஆனா இவனுக்கு இதுதான் வாழ்க்கை அச்சீவ்மெண்டாம், கனவு ஆசை எல்லாமே வா.
ஏய் நிறுத்துறி, நீ வர வேண்டி டான்சிங்ல. Daddy, if you ignore that subtle point, this is indeed an inspirational biography.
டேய் முதல்ல நிறுத்துடா.
அம்மா,
டேய், நான்லாம் எவ்வளவு கட்டுக்கோப்பான ஆள் தெரியுமாடா? கல்யாணம் வரைக்கும் உங்க அம்மா முகத்தை கூட பார்த்தது கிடையாதுடா.
நானும் முகத்தை பார்க்க ட்ரை பண்றேன்ப்பா.
என்னது?
ஒண்ணும் இல்லப்பா, இங்க இருந்தா பேசி ரொம்ப முட்டுருவாரு, வா கிளம்பிடுறோம்.
ஏய், எங்க போறீங்க? கல்யாணம் முடிகிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் ஊர் சுத்த போறீங்களா? ஊர்ல உள்ளவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
பத்து வருஷமா என்ன சொன்னானுங்களோ அதே தான் சொல்ல போறானுங்க. நீங்க கடை.